சொல்லி பார்த்தேன். ரொம்ப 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 சுமாரான படம், ரொம்ப சுமாரான படம். இன்டர்வல்ல இருக்கும் உட்கார முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இன்டர்வல் மேலே கொஞ்சம் கதை மூவ் ஆகுது, கதை மூவ் ஆகுது. அதில் எதனா புதுசாக இருக்கா, சஸ்பென்ஸ் இருக்கா, எப்போது சொ எதுவும் சொல்லாத விஷயம் எதாவது சொல்லியிருக்காங்களான்ட்டு அப்படியும் கிடையாது. அதை நாங்கள் பார்த்த ஒரு நூறு படத்தில் பார்த்த அந்த அந்த கதையை அப்படி திருப்பி இப்படி திருப்பி அப்படி திருப்பி இப்படி திருப்பி போட்டிருப்பாங்க. இப்போ தான் ஒருத்தர் சொன்னார், ராஜதுரைன்னு ஒரு படம் வந்துச்சு விஜயகாந்த், அந்த படத்து கதை கூட இப்படி தான்.
ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து விஜயகாந்தா வந்து ஏஐ காமிச்சிருக்காங்கல்ல, ஏஐ பண்ணி காமிச்சிருக்காங்கல்ல, ஸோ அந்த விஷயங்கள்லாம் எப்படி வந்திருக்கு படத்தில்?
அது ரொம்ப ஸ்மால், ஒன் மினிட் தான் வருது, அவ்வளோதான். ஒன் மினிட் தான் வருது. அது ஒன்றும் பெருசாக எஃபெக்டிவாக ஒன்றும் கிடையாது. மாற்று மாற்று கிடையாது.
இப்போ ரசிகர்கள் எல்லாருமே படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, இப்படி ஒரு படமே நாங்கள் பார்த்ததில்ல, இந்த மாதிரி ஒரு கிளைமேக்ஸே பார்த்ததில்லன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து படம் ரொம்ப ஒஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க, எதனால் அப்படி சொல்கிறீங்க?
இல்லை, இப்போ நமக்கு ஒரு தியேட்டரில் ஒரு ரியாக்ஷன் வருது இல்லையா? இப்போ நான் உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்கிறேன். பட் ஃபஸ்ட்டு ரியாக்ஷன் விஜய் வந்த உடனே எல்லாம் கத்துறாங்க, நான் என்கரேஜ் பண்ணுறாரு, ஹைப் ஹைப்பில் கத்துறாரு, எல்லாம் பண்ணுறாரு. அது விஜய் வரும்போது அப்படி நடந்துச்சு. அதுக்கப்புறம் இன்டர்வல்ல இருக்கும் எவனும் ஒருத்தனும் வாய் திறக்கல, எதான காமெடி வந்தால் எவனும் சிரிக்கல, எங்கேயும் கிளாப்ஸ் அடிக்கல. ஸோ அதனால் இன்டர்வல் வரைக்கும் கதையே மூவ் ஆகாது.
யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்லாம் எப்படி இருக்கு படத்தில்?
இல்லை சார், ஒர்க் அவுட் ஆகலை, ஒர்க் அவுட் ஆகலை. ஒரு அஞ்சு சாங்கோ ஏதோ இருக்குது, அஞ்சு டான்ஸ் இருக்குது, ஒர்க் அவுட் ஆகலை. த்ரிஷாவை வச்சு ஒரு ஐட்டம் சாங் மாதிரி பண்ணியிருக்காங்க, அது ரொம்ப சாதாரணமாக இருக்குது, ரசிக்கிற மாதிரி கிடையாது. இன்னொரு டியூட் சாங் இருக்குது, அது கூட பெருசாக மனசில் நிற்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது.
என்ன என்ன மெசேஜ் சொல்ல வராங்க படத்தில்?
மெசேஜ் மெசேஜ் ஒன்றும் சரியில்லை. அவங்க என்ன என்ன சொல்கிறாங்கன்ட்டு ஒரு நேஷ்னல் ப்ரைடு, இப்போ நாங்கள் டெரரிஸ்டெல்லாம் பிடிச்சிட்டோம், காப்பாற்றிட்டோம், ஸ்டேடியமில் ஒரு ஆயிரம் பேர் செத்துருப்பாங்க, அவங்களெல்லாம் காப்பாற்றிட்டோம், அந்த மாதிரி ஒரு ஒரு நேஷ்னல் மெசேஜ் அது சொல்ல வர்றாங்க. அதெல்லாம் கடைசியில் தான், கிளைமேக்ஸில் தான் வருது. தேவையில்லாமல் பதினஞ்சு ஆர்டிஸ்ட் போட்டு வச்சுருக்காங்க, பழைய ஆர்டிஸ்ட்டு புது ஆர்டிஸ்ட்டுன்ட்டு.
ஆமாம், இப்போ படத்தில் நிறைய ஆர்டிஸ்ட் போ போட்டிருக்காங்கல்ல, ஸோ யாரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு இந்த படத்தில்?
எதுக்கு யாருக்கும் அவ்வளோ யாருக்கும் அவ்வளோ எல்லாம் சின்ன சின்ன கேரக்டர் மாதிரி தான் வர்றாங்க. பிரபுதேவா, பிரசாந்த் எல்லாம் இந்த காலேஜ் ஹீரோவோட நாலு ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வர்றாங்க. ஏதோ ஒரு சீனில் ரெண்டு சீனில் அவங்களுக்கு ஒரு நல்லா நடிக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அதே தவிர பிரபுதேவா டேலண்ட்டு டான்ஸ் தான், பர்ஃபார்மன்ஸோட அவங்க டேலண்ட்டு டான்ஸ் தான். இதில் மூணு பேரும் டான்ஸ் பண்ணுறாரு, பிரபுதேவா, பிரசாந்த், விஜய் எல்லாம். அது கூட சொல்லிக்கிற மாதிரி டான்ஸ் எல்லாம் கிடையாது.
இந்த படத்தில் உங்களுக்கு பிடிச்ச சீன்னு ஒரு விஷயம் கூட இல்லையா படத்தில்?
இல்லை, எனக்கு பிடிச்சது என்னன்ட்டு விஜய் ஒரு மூணு கெட்டப்பில் வர்றாங்க.
சரி.
விஜய் ஒரு சின்ன ஒரு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வயசு பையனு மாதிரி காட்டிருக்காங்க. அது ஒத்துக்கிற மாதிரி இருக்கு.
ஓகே. ஓ.
அவ்வளோ நல்லா இருக்கு.
ஓ.
அப்போ விஜய்க்கு மேக்கப் பண்ணுற, ஹேர் ட்ரெஸ் பண்ணுற ஆள் யாருன்னு தெரியல. ஈவன் லியோல அவரை ரொம்ப அழகாக காட்டிருக்காரு. விஜய் பக்கம் ப்ராப்ளமே கிடையாது. அவங்க கொடுத்த ரோலும் அவங்க நல்லா பண்ணுறாங்க, பண்ணிட்டு இருக்காங்க. இதில் ஃபுல் டைரக்ஷன் ஃபால்ட்டு நிறைய இருக்குது. ஸ்க்ரீன் பிளே சரியில்லை, கதை சரியாக மூவ் ஆகுதில்லை, அறுவை ஜோக்ஸு.
பிரேம்ஜியோட ஜோக்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க.
இல்லை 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 இல்லை.
யோகி பாபு நடிச்சிருக்கிறாரு அவரோட.
யோகி பாபு யோகி பாபு கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. பிரேம்ஜி ஜோக்ஸ் எல்லாம் அப்போ
இப்போ இந்த படத்துல வந்து ஹீரோயினா நடிச்சிருக்காங்கல்ல மீனாட்சி, ஸோ அவங்களோட கேரக்டர்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
அது ஒன்றும் ஒன்றும் பெருசாக இல்லை சார். ஒன்று ஒன்றும் ஒன்றும் அவ்வளோ அவ்வளோ வெயிட் இல்லை இந்த கேரக்டருக்கு. அது மட்டும் Direction எல்லாம் ரொம்ப பிலோ ஆவரேஜ் டைரக்ஷன் தான்.
சரி, ஓகேண்ணா, thank you.
பெருசாக சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. நானூறு கோடி ரூபாயில் படம் எடுத்துருக்கிறேன்னு சொல்றாரு. அந்த பிரம்மாண்டம் ஒன்றும் படத்தில் தெரியாது தெரியாது. பட் எதுக்கு இத்தனை ஆர்டிஸ்ட்? சிவகார்த்திகேயன் கடைசியில் டூ மினிட்ஸ் வர்றாங்க, விஜயகாந்தை ஒன் மினிட் காட்டுறாரு, பிரசாந்தை காட்டுறாங்க, அஜ்மல்ல காட்டுறாங்க, ஸ்னேகாவை காட்டுறாங்க, லைலாவை காட்டுறாங்க.
இப்போ
அவங்களெல்லாம் நடிக்கட்டும், என்கிட்ட எப்போ நடிச்சிட்டு இருந்தாங்க. பட் அவங்கள சரியாக யூஸ் பண்ணல. அவங்க வந்தது ஒன்றும் எஃபெக்ட் ஒன்றும் கிடையாது.
இப்போ நீங்கள் சிவகார்த்திகேயன் வரான்னு சொல்கிறீங்கல்ல, ஆக்சுவலாக அது வந்து என்னன்னா, இப்போ விஜய் வந்து அரசியல் கட்சி தொடங்குனனால இப்போ இப்போ விஜயோட இடத்த வந்து சிவகார்த்திகேயன் கண்டிப்பாக நிரப்புவார் அப்படிங்கறனால அது ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டு போறாரு, எனக்கு அடுத்து நீ தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டு போறதா எல்லாரும் சொல்லிக்கிறாங்களே, அதை பற்றி அவங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை அப் இல்லை அப்படி கிடையாது. இது டைரக்டர் தான் கதை சொல்லிட்டு இருக்கிறான். ஸோ அப்படி நீங்கள் சொன்ன மாதிரி டைரக்டர் மைண்டில் தான் இருக்கணும் தவிர விஜய் மைண்டில் இருக்காது. விஜய் சொல்கிற மாதிரி இருக்காது. டைரக்டர் அப்படி தானே நினச்சிருந்தா அப்படி இருக்கலாம். அதே தவிர விஜய் இதில் ஒரு ஆக்டர் தான். பட் அவர் சிவகார்த்திகேயன் அடுத்தது வர்றாங்க அந்த மாதிரி ஹிண்ட்ஸ் ஒன்றும் கிடையாது. அவர் சிவகார்த்திகேயனுக்கு வேலையே கிடையாது. அவர் சும்மா ஒரு கேமியா ரோல் மாதிரி வர்றாங்க. இது ஏன் வர்றாங்கன்னு தெரியல. நிறைய ஆர்டிஸ்ட்டை வேஸ்ட் பண்ணி
படத்துல வந்து படத்துல வந்து அஹ், தல டோனியை காமிச்சிருக்கதா சொன்னாங்க. ஸோ அந்த ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு தேட்டரில்?
இல்லை, இதெல்லாம் இதெல்லாம் ஒரு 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 சும்மா ஹைப்பு தான். என்னன்ட்டு இப்போ இப்போ பிரசாந்த்க்கு இருக்கிற ஃபேன்ஸு, பிரபுதேவாக்கு இருக்கிற ஃபேன்ஸு, த்ரிஷாக்கு இருக்கிற ஃபேன்ஸு, இவங்க இவங்களை யாரையும் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி அந்த கேரக்டர்ஸு கிடையாது. அப்போ தோனி என்னும்போது டெஃபினட்டாக ஒரு அட்ராக்ஷன் இருக்குது அட்ராக்ஷன் இருக்குது ஸ்டேடியமில் இவங்க ஒரு ஆயிரம் பேரை காப்பாற்றுற மாதிரி, பாம்பு டிஃப்யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாம் காட்டுறாரு. அது கிரிக்கெட்டு எல்லாரும் பார்க்க மாட்டாங்க. அந்த அது ஏதோ ஒரு மேட்ச் எடுத்திருக்காரு. அவர் லாஸ்ட்டு லாஸ்ட் பாலில் ஃபைவ் ரன்ஸ் அடிக்கணும், அவர் சிக்ஸ் அடித்தாங்க. அதை தவிர அது ஏதோ கிளிப்பிங் எடுத்து போட்டிருக்காரே தவிர அதில் இவங்களெல்லாம் தோனியை மீட் பண்ணி விஜய் அப்படியெல்லாம் இருந்தால் என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஓகே, ஓவராலாக படத்துக்கு என்ன ரேட்டிங் கொடுப்பீங்க? டென்னுக்கு என்ன ரேட்டிங்?
நான் டென்னுக்கு ஃபோர் கொடுப்பேன் சார்.
இல்லை, அந்த ஏஐ அந்த விஜய் காமிக்கிறாங்களே, இதுக்கு முன்னாடி பட படத்தில் காமிச்சதுக்கு இந்த படத்தில் காமிக்கிறதுக்கும் அந்த மூ- மூஞ்சி எஃபெக்ட் எல்லாமே மாறின மாதிரி இருக்குது அது.
ஆமாம், விஜய் ரொம்ப அழகாக இருப்பாங்க. இருபத்தொரு வயசு பையன் மாதிரி இருப்பாங்க. இவரை இருபது வயசு.
ஏ ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்களா?
ஆ ஆக்சுவலி எனக்கு இந்த ஏஏ மீனிங் அவ்வளோ தெரியாது சார்.
ஏ ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க. ஓகே
ம் பட் விஜய் ஒரு ஒரு இருபது இருபத்தொரு வயசு பையனை மாதிரி காட்டிருக்காங்க. அந்த மாதிரி அவர் நடிச்சிருக்காங்க. அது டவுட்டே வராது. விஜய்க்கு இருபது வயசுன்னு சொன்னால் கூட டவுட்டே வராது. அப்போ கடைசியில் மீசை இல்லாமல் வர்றாரு கிளைமேக்ஸ் லாஸ்ட் டூ மினிட்ஸில், அதுலேயும் நல்லா இருக்கு. அப்படி பார்த்தா எந்த ஆர்டிஸ்ட்டு பார்த்தா இப்போ நமக்கே விக்ரமா மீசை இல்லாமல் நினச்சி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்காது. பட் இவருக்கு எப்படி இருந்தால் கூட விஜய் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்க வேலை அவர் நல்லா பண்ணியிருக்காங்க.
இல்லை, அந்த படம் வெளியே வர்றதுக்கு முன்னாடியே விஜயகாந்தை வச்சு ரொம்ப ஹைப் ஏற்றுனாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி விஜயகாந்தோட கேரக்டர் இந்த படத்தில் எப்படி வந்திருக்கு?
இல்லை இல்லை சார், அது one one and half minute தானே வரும். One minute one and half minute வரும், அவ்வளோதான். அதில் ஒன்றும் இது இல்லை. ஸோ அல்ல, எந்த கேரக்டரும் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இல்லை. பிரபுதேவா டான்ஸரு, அவனை தனியாக டான்ஸ் பண்ணவில்லை. அப்புறம் வேறு ஆக்ட்ரஸ் எல்லாம்
இப்போ ஸ்னேகாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் விஜயும் ஸ்னேகாவும் பேரா பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த காம்பினேஷன்லாம் எப்படி வந்திருக்கு படத்தில்?
டெஃபினட்டாக நீங்கள் இப்போ மறுபடியும் ஒரு பத்தொன்பது இருபது வயசு பண்ண வச்சு விஜயோட போட முடியாது. என்கிட்ட இந்த கேரக்டருக்கு fifty to fifty five age.
Okay
So அதனால நீங்கள் நீங்கள் ஒரு ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டியில் இருக்கிற ஹீரோயினை பிடிக்கணும். ஸோ அதில் தான் அங்கே அங்கே தான் லைலா வர்றாங்க, அங்கே தான் ஸ்னேகா வர்றாங்க. பெருசாக ஒன்றும் நடிக்கிற மாதிரி இல்லை. இது இந்த படமே ஒரு டிவி சீரியல்லு டாக்குமெண்ட்ரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்த மாதிரி இருக்குது. மேக்கிங் எல்லாம் அப்படி இருக்குது. ம்
ஓகேண்ணா, thank you தேங்க்யூண்ணா.
எதிர்பார்த்த அளவுக்கு படம் இல்லை.
ஆ இல்லை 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 சார், அது அந்த டைரக்டர் ரொம்ப ரொம்ப below average director, below average director.
எதிர்பார்த்த அளவுக்கு படம் இல்லை.
Okay, தேங்க்யூண்ணா.
Okay.